ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இன்றைக்கு எங்கே போகிறோம்னு சொன்னால் எங்களோட குட்டி யாழ்ப்பாணத்துக்கு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்குறீங்களா? பாரிஸுக்கு போகிறோம். பாரிஸில் la chapelle ஒரு இடத்துல ஷாப்பிங் செய்ய போகிறேன். நாங்கள் இப்போ லஹாருக்கு வந்துட்டோம். அதாவது ரயில்வே ஸ்டேஷன், பஸ் எடுக்கிறது எல்லாமே இந்த இடத்துல தான். பஸ்ஸுக்கு வந்து பின்னால் நடந்து போகணும். என்னுடைய மகளும் என்னோட வாரதால் அவாக்கு இப்போ விருப்பமான சாண்ட்விச் எல்லாம் வாங்க போறாவா. காசெல்லாம் வச்சிருக்கிறீங்களா அபி? அப்பா வந்த வாக்கு பத்து யூரோ கொடுத்துருக்குறாரு அம்சிலாவுக்கு. அப்போ அம்மா ஒன்றும் வாங்கி தர தேவையில்லை உங்களுக்கு, சரியா?
ஆ தருவேன்.
ஓகே, நீங்கள் உங்களுக்கு விருப்பமானதை வாங்க. இந்த கடையில் தான் சாண்ட்விச் வாங்க போகிறோம். நிறைய விதமான சாண்ட்விச்கள் இருக்குது. என்னென்னு சொன்னால் நாங்கள் போகிறது வந்து ம போய் சேர்றது வந்து மத்தியான டைம் என்றபடியாக சாப்பாடு ஏதாவது வேண்டிட்டு தான் போகணும். அதனால சலாட்டுகள் எல்லாம் இருக்கு. ஓகே,
ரெண்டு டோனட்.
ரெண்டு டொனட் எடுக்க போகிறீங்களா? ஓகே, ஆமாம், அந்த கொடுங்க.
Et puis
மோஷு
On voudrait deux donuts. Chocolat et fraise.
மற்றது சாண்ட்விச்சும் எடுங்க அம்மா. ம்
Un
Merci, bonne journée. உள்ளூருக்குள்ள நாங்கள் பஸ்ஸில் போகிறோம்டா. ஸ்டேஷனுக்கு பின் பக்கம் தான் நாங்கள் பஸ் எடுக்கணும். இன்னும் நாங்கள் போகிற பஸ் வரையில இன்னும் ஒரு இருபது நிமிஷம் இருக்குது. நாங்கள் வலிக்கிறதுக்கு வெயிட் பண்ண போகிறோம். நல்லா இருக்கு. மெஸ்ஸி அம்மா.
De rien.
நாங்கள் பாரிஸுக்கு போக போகிற பஸ் வந்து கொண்டிருக்கு.
பரிசுல லாட்சபிள்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல எங்கட மக்கள் அங்க வந்து தமிழ் மக்கள் கூட கடை வச்சிருக்கணும். நிறைய உடுப்பு கடைகள் இருக்கு, நிறைய பலசரக்கு சாமான்கள், அப்படி நிறைய நிறைய சொல்லவே தேவையில்லை. தமிழ் வார்த்தைகள் மட்டும்தான் கேட்கும். அப்படி ஒரு இடம். நான் சந்தோஷமா இருக்கிறேன். நான் ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் அந்த இடத்துக்கு போறேன். என்னுடைய வீடியோ முதல் முறை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே பார்க்கக்கூடியதா இருக்கும். என்னோட சேர்ந்து நீங்களும் குட்டி யாழ்ப்பாணம் பார்க்க ரெடியா? இந்த பஸ்லாம் போக போறோம், வாங்க போவோம். கொண்டு போற லக்கேஜ் எல்லாம் இதுக்குள்ள தான் அடுக்கிறது. ஸ்கேன் பண்ணிட்டு தான் போகணும் டிக்கெட்டை. நான் இப்போ ஸ்கேன் பண்ணிட்டு பஸ்ஸுக்குள்ள ஏறிட்டு உங்களோட கதைக்கிறேன்.
நாங்கள் எத்தனை
இதில் இருப்போம். இங்கே வந்து சீட் நம்பரும் பார்த்திருக்கலாம். எங்களுக்கு சீட் நம்பர் போடாதபடியே நாங்கள் பொதுவாக ஒரு இடத்துல இருக்கிறோம். பெல்ட் எல்லாம் போடுங்க.
மேசும் இருக்குங்க.
இந்த பஸ்ஸுக்குள்ள வந்து பாத்ரூம் வசதியில இருந்து எல்லாமே இருக்குது. அதாவது ஃப்ளைட்டுக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்லாம் வரும். அவள் இப்போ ரெடி பண்ணிட்டாங்க எல்லாம் மேசி எல்லாம் வச்சு. இப்போ பஸ் வலிக்கிட்டு லாடிகன் இடத்துல இந்த பஸ் போய் நிற்கும் பரிசில். இதே ட்ரெயினில் போகிறோன்னா ரெண்டே ஹா மணித்தியாலம் பிடிக்கும். தமிழ் மக்கள் நிறைய பேர் அங்கே கடைகள் வச்சிருக்கணும். சொந்த பந்தங்களண்டு யாற்ற முகத்தையும் அங்கே போனால் பார்க்கலாம். அப்படி எங்களோட நாட்டுக்கு போன ஒரு உணர்வை கொடுக்குறதான் லாச்சப்பல். அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு சந்தோஷமா இருக்கும். கடைகள், தமிழ் வார்த்தைகள், யாரை பார்த்தாலும் தமிழ் சொற்களால் கதைச்சு கொண்டு கேட்க ஆசையாக இருக்கும். எங்கள் இடத்துல தமிழாக்கள் இருக்கிற சரியான குறைவு. அதால எனக்கு சரியான சந்தோஷமா இருக்கும். ஒரு சின்ன ஷாப்பிங் தான் போகிறேன். அது என்னெல்லாம் வாங்க போகிறேன்றதை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். வாங்க போகலாம். அபி வந்து கதை புத்தகம் கொண்டு வந்து வாசிச்சு கொண்டுக்கிறான். நாங்களெல்லாம் பிள்ளைகளுக்கு நீண்ட தூர பயணங்கள் போகிற நேரம் கதை புத்தகம் வாசிக்க கொடுக்குறது உண்மையாக நல்லது. யார்கிட்ட கையில் பார்த்தாலும் சின்ன ஆட்கள்லேருந்து பெரிய ஆட்கள் எல்லாட்ட கையிலையுமே ஃபோனை தான் கிண்டி கொண்டு இருப்பினும். ஆனால் இப்படி கதை புத்தகத்தை வாசிக்க கொடுக்குறது உண்மையாக நல்லது. சும்மா ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று கொண்டு வந்து வாசிச்சு கொண்டு இருக்கிறார். இங்கெல்லாம் பாருங்க என்ன நடக்குதுண்டிவா.
லுஹாவர்ல இருந்து பரிசுக்கு போறதுக்கு இந்த ஒரு பெரிய பாலம் ஒன்று இருக்கு. இந்த பாலத்தால தான் கடந்து போகணும். இது வந்து கனகாலம் இல்லை, இந்த பாலம் கட்டி கொஞ்ச காலம்தான். இதெல்லாம் தோட்டக்காணியல்.
இங்க பாருங்க, அம்மா நீட்டா ஆயிட்டா. என்ன கருப்பா இருந்தது, நீட்டா ஆயிட்டா.
இப்போ லாடிபென்ஸ் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் பஸ் நிற்கும். அழகான பில்டிங் எல்லாம் இங்கே இருக்குது. அப்படி உயரமான பில்டிங் எல்லாம் லாடிபென்ஸ் தான் இருக்குது. ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லலாம். எனக்கு இந்த லாடிபென்ஸ் என்ற இடத்துக்கும் எனக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. என்னென்னு சொன்னால், இந்த நாட்டுக்கு வந்த நேரம் முதல் முதல் எங்களுக்கு ஹோட்டல் அடிச்சு இந்த நாட்டு அரசாங்கம் விட்டது இந்த லாடிபென்ஸ் என்ற இடத்துல தான். இந்த இடத்துல இருந்து நிறைய ஞாபகங்களும் நிறைய அனுபவங்களும் இருக்குது. சரியா எங்கள் இடத்துல இருந்து பதினொன்று இருபதுக்கு பஸ் ஏறினாங்க. சரியா இங்கே வந்து பாரிஸில் லாடிபென்ஸ் இடத்துல பதினொன்று இருபத்தொம்பதுக்கு பஸ் நிப்பாட்டிட்டோம். நாங்கள் இப்போ மெட்ரோவுக்கு டிக்கெட் எடுத்துட்டு முதலாம் நம்பர் மெட்ரோ எடுக்க போகிறோம். நிறைய நாளைக்கு பிறகு நான் தனியாக வந்திருக்கிறேன் பாரிஸுக்கு. டிக்கெட் எடுக்கிறதுக்கு லைனில் நிற்க போகிறோம்.
அல்ல.
அப்புறம் எவ்வளவு படியலப்பா. ட்ரெயினை விட்டுட்டோம்.
ஏறிட்டா. இந்த கலர் நல்ல கலர். அதான் ஷாம்
இது என்ன அப்படி யோசிக்கிறீங்க? எங்கட இடம் நல்லமா இஸ் நல்லமா? நமக்கு நம்ம ஊர் தான் நல்லமா என்ன? அங்க வர இப்போ சஞ்சனை சந்திச்சிட்டோம். நம்மட ஏரியாவுக்கு நாங்கள் வந்துட்டோம். நம்ம ஏரியா உள்ளே வராது என்ற மாதிரி உண்மையாக சரியான சந்தோஷமாக இருக்குது. மத்தியான நேரம் என்னபடியாக சனப்பழக்கம் குறைவாக இருக்குது. பின்னிறங்களில் அடித்து விலகத்த அளவுக்கு எங்களோட தமிழ் மக்கள் நிறைய பேர் நிப்பினோம். நான் இப்போ ஒரு ரெண்டு கடையில் போய் எனக்கு பிடிச்ச சாரியை செலக்ட் பண்ணி எடுக்க போகிறேன்.
இந்த கலர் சார்ஜ் இல்லை, நீங்கள் ஊற்றுனீங்க.
இந்த கலர் ரெண்டு வாரம்
ஆமாம். உங்களுக்கு இது ஹெட் பீஸ், இதுதான் ஃபுல் ரோட்டில் வரும், ஃபுல் பாடி வரும். ப்ளவுஸ் பீஸும் வந்து ப்ளூவில் வரும். இதுதான் ப்ளவுஸ் பீஸ். நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு கொடுக்கும்.
இப்போ இதுவும் ஃபேஷன் மாதிரியே நான் இந்த இது
ஓ ம் பாருங்க, நீங்கள் சிம்பிளாக பார்க்கணும், பார்க்கலாம்.
சிம்பிளா சஞ்சய் நீங்கள் வாங்க இருக்கா அபிமங்கள் வா. இங்கே பாருங்க சஞ்சய், இந்த இந்த இப்படி சாரி வடிவா இருக்குமா? ஒரு நாள் நான் உடுத்தது இல்லை, வெறும் பிளெயினா இருக்கும்.
ஒரு ஒப்பீனியன் தான் கேட்குறாங்கன்னா தனக்கு வடிவா இருக்க மட்டும் கேட்குறாங்க. சொல்லுங்க, ரோமோ ஐயோ நல்லா இருக்கு. சில பாய்ஸுக்கு வந்து தெரியாது தானே சாரியை பற்றி.
சும்
சொல்றேன் சரி, என்ன அவருக்கு என்ன தெரியும்? சில பேர் வந்து அவங்களே தான் பார்ப்பாங்க. இனி பாருங்க, இதான் உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் வந்து.
ப்ளவுஸ் பீஸ் வரும்.
இது கையை கறியோட வரும், வடிவா இருக்கும்.
ம்
இது முழு ப்ளவுஸ் பீஸ் இருக்குது. இது நான் சொன்னேன், இந்த வித்தியாசமான ப்ளவுஸில் போட்டால் வடிவாக இருக்கும். இது இன்னும் நல்லா இருக்கு. இது மெட்ட பக்கம் இதுதான் ப்ளவுஸ் பீஸ் உங்களுக்கு நல்லா இருக்கு. ம் வடிவா பாருங்க. இது அந்த டிஷ்யூ சாரி மாதிரி நீட்டாயும் இருக்குல்ல, நீட்டாயும் நிற்கும்.
ம் அந்த நீட்டாக நிற்குவேன் நான் எடுத்து. இப்போ நான் பார்த்த கடையான் செலெக்ஷன் எனக்கு பெருசாக பிடிக்கல. அதால் நான் சரவணா சில்க்குக்கு போய் பார்க்க போகிறேன். அங்கே எப்படி என்ன மாதிரி சாரியல் இருக்குண்டு. அந்த கடைக்கும் இந்த கடைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கா? ஏன்னா ரெண்டு கடையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் அங்கே செலெக்ஷனால் கூடவா இருக்கிறது. அதால் அங்கே போய் பார்க்க போகிறேன். எனக்கு பிடிச்ச சாரி.
இது
Oh.
ரெண்டு கலர் இருக்கு. இந்த ஃபோட்டோஸில் வர மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் இப்படி வரும். எயிட் பீஸ் இது டிசைன்.
ஒரு செட்டுக்கு
ப்ளவுஸ் இப்படி
இது வந்து சாணி பச்சை மாதிரி வந்து இந்த சாரி என்ன? இதை கொண்டு வாங்க.
இருக்காது.
இப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி சஞ்சயண்ட செலெக்ஷனில் நல்ல வடிவான சாரி ஒன்று செலக்ட் பண்ணி வாங்கி தந்துட்டார். மகளுக்கும் ஒரு சாரி வாங்கிட்டார். ஏன்னு சொன்னால் அவாக்கு முழு பாவாடை சட்டை தைக்கிறதுக்கு. இப்போ நாங்கள் தையல் கடைக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். எப்போவுமே நான் உடுப்புகள் தைக்கிறது தேவி கடையில் தான் தைக்கிறேன். இந்த கடை வந்து லாச்சப்பல்ல ரெண்டாம் நம்பர் மெட்ரோக்கு பக்கத்துலேயே இருக்குது. நல்லா நீட்டாக தைப்பினம். சொன்ன தவணைக்கு அந்த உடுப்பை தருவினம். எனக்கு அந்த அவையோட நீட் எனக்கு நல்லா பிடிக்கும். ஏனென்று சொன்னால் அந்த சொன்ன தவணையில் அந்த ஒரு விஷயத்தை செய்து முடிக்கிறதுன்றது உண்மையாக கஷ்டம். அந்த விதத்தில் எனக்கு உண்மையாக நம்பிக்கையான ஒரு கடை. நான் இந்த பிரான்ஸுக்கு வந்த காலத்துலேருந்து ஒரே ஒரு தடவை தான் வெளியில் தைச்சிருக்கிறேன். மற்றபடி எல்லாம் இந்த கடையில் வந்து இந்த அண்ணாவுக்கு தான் தைக்கிறேன். நான் அங்கே வேலை செய்கிற எல்லாருமே நல்லா நீட்டாக தைப்பினம்.
இப்போ வந்து பார்த்தா தான் தெரியுது, இங்கேயும் சாரி செலெக்ஷன்கள் எல்லாம் இருக்குது. நல்ல வடிவான டிசைன்கள் இருக்குது, வேட்டிகள் இருக்குது. தைக்க வார இடத்துலையே இப்படி ஒரு சலுகை வச்சிருக்கிறது உண்மையான எல்லாமே என்னென்னு சொன்னால் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் அதை செலக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஒரு பாவாடையும் ரெண்டு பிளவுஸ்.
யாருக்காவது உங்களுக்கு சாரியல் வேட்டியல் வாங்கணும்னு சொன்னால் தேவி தையல் கடையில் வந்து உங்களோட செலெக்ஷனில் தெரிவு செய்யலாம்.
ஓ.
மகளுக்கு முழு பாவாடை சட்டை தைக்கிறதுக்கு அளவெடுத்தாச்சு, எனக்கும் சாரி ப்ளவுஸுக்கு அளவெடுத்தாச்சு. அடுத்ததாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் முனியாண்டி விலாசில் போய் சாப்பிட போகிறோம்.
ரோலும் ஒரு
ஓ, ஒரு கொத்தும் நாலு ரோலும். இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு விஎஸ்கோ கடையிலையும் பக்கத்தில் இருக்கிற பலசரக்கு ச பொருட்கள் வாங்குகிற கடையிலையும் எனக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை மட்டும்தான் வாங்க போகிறேன். அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன்.
பொண்ணுக்கு விற்கிறாங்கன்னா
வெள்ளாரையும் போகணும் சொன்னீங்க.
சாப்பிடு சாப்பாடு
ம்
சாப்பாடு.
இப்போ வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டோம். இனி ஸ்வீட் கடையில் போய் பிள்ளைகளுக்கு விருப்பமான ஸ்வீட்ஸ்கள் கொஞ்சம் வாங்க போகிறோம்.
நாங்கள் இப்போ ஸ்வீட் போகிறோம்.
ஸ்வீட்ஸ் வாங்க போகிற கடை வந்து கணேசா ஸ்வீட்ஸ். இந்த கடை வந்து ஃப்ரான்ஸில் லாச்சப்பில் தான் இருக்குது. கார்டன் நோட்டுன்னு மார்க் பண்ணியிருப்பினோம். இந்த கடையில் வந்து கிலோ கணக்கில் எங்களுக்கு விருப்பமான ஸ்வீட்ஸை கேட்டு நிறுத்து தருவினோம். எனக்கு இந்த கடையில் நல்லா பிடிச்சது வந்து மரவள்ளி கிழங்கு பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். யாராவது வேறு நாடுகளிலிருந்து வந்தால் இந்த கடையில் வந்து ஸ்வீட்ஸ் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். ஸ்வீட்ஸும் வாங்கியாச்சு. அடுத்ததாக நாங்கள் பிள்ளைகளுக்கு ரோல்லாம் வாங்க போகிறோம். என்னுடைய பிள்ளைகளுக்கு ரோலுண்டா அவ்வளவு விருப்பம். இப்போ ரோலும் வாங்கிட்டு நாங்கள் அடுத்ததாக ரெண்டாம் நம்பர் மெட்ரோ எடுத்து லாடிபென்ஸ் போய் திருப்பி நம்மட ஊருக்கு பஸ் எடுக்க போகிறோம். காலேஜ் போனீங்களா அபி? ஆ, காலேஜ் போனீங்களா? மகளுக்கு மட்டுமில்லை, எனக்கும் சரியான களைப்பாக இருக்குது. ஏனென்று சொன்னால் நாங்கள் இப்படி பதட்டமாக ஓடி ஓடி அங்கே ட்ரெயின் எல்லாம் எடுக்கிறீல, அமைதியான இடம் நாங்கள் வாழ்கிற இடம். இங்கே பரபரப்பாக தான் எப்போவுமே பரிசு இருக்கும். என்னுடைய கணவரும் இங்கே தான் வேலை செய்கிறார். உண்மையாக அவரை நினைச்சு சரியான கவலையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எங்களை விட்டு தூரத்துலேருந்து வேலை செய்கிறார் ஒரு பக்கம். இப்படியான ஒரு அவசரமான உலகத்தில் அவற்றை ஒவ்வொரு நிமிஷத்தையும் கழிக்கிறார் அன்றைக்குள்ள எங்களுக்கு கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது.
என்ன செய்கிறது, நல்லா வாழணுமெண்டா உழைப்பு முக்கியமாக இருக்குது. என்னுடைய கணவர் மட்டுமில்லை, இங்கே வாழ்கிற அனைத்து மக்களுமே வேலைக்காக பரபரப்பாக தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எல்லாருமே அவையோட குடும்பத்துக்காகவும் அவையோட உறவுகளுக்காகவும் தான் கஷ்டப்படினோம். கஷ்டப்பட்டால் தான் நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். முன்னேறினா தான் நாங்கள் நினைச்சதை சாதிக்கலாம். நாங்கள் இப்போ குட்டி யாழ்ப்பாணத்தில் போய் எங்களுக்கு தேவையான சாரி எல்லாம் வாங்கி சாரி ப்ளவுஸ் எல்லாம் தைக்க கொடுத்துட்டு நாங்கள் இப்போ வீட்டை போகிற டைம் வந்துட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக உங்களோட பகிர்ந்து கொள்ளாட்டியும் என்னால் ஏழு மணி அளவு உங்களோட பகிர்ந்து கொண்டேன்னா இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவ்வளவு நேரமாக என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. என்னோட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் எங்கட பஸ் வந்து கொண்டு இருக்கு.